இப்போ இங்கேருந்து பார்க்கும்போது இங்கே ஒரு பிளாக் ஷேடோ இருக்கும். இந்த லெட்டருக்கெல்லாம் கொஞ்சம் கருப்பாக இருக்குது.
ம்
இதுக்கு வெளியில் இந்த எஸ்ஸுக்கு எம்முக்கெல்லாம் வெளியில் ஒரு கருப்பு தான் டிசைன் இருக்குல்ல, அப்படி சாம்சங்கில் எந்த ஒரிஜினல் ஃபோனில் இருக்காது.
ம்
சாம்சங்கில் எழுதும்போது பிரைட்டாக இருக்காது இந்த மாடலு.
ம்
இது எதுவும் இதில் பாருங்கள், நல்லா தெளிவாக எழுதியிருக்கு.
ம் ஆமாண்ணே, நல்லா தெளிவாக பிரைட்டாக இருக்குது.
வெயிட் நாம் பாக்ஸ் எல்லாமே ஒட்ட தூரத்துல பார்த்தா தெரியும்.
ஆமாம்.
இது பக்கத்தில் வந்து பார்த்தா தான் இதோட மாடல் எல்லாமே தெரியும். ஒரிஜினல் எப்போதும் அவ்வளோ தெளிவாக எழுத எழுதாது, கொஞ்சம் டவுனாக இருக்கும், லைட்டு டார்க்காக இருக்கும்.
ம் ம்
அப்புறம் செட்டிங்ஸ் பார்த்தா தெரியும். அப்புறம் இது பாருங்கள், இந்த ஃப்ளாஷ் பார்த்தியா, இதோட ஃப்ளாஷ் பாருங்கள், டிசைன் இருக்கும்.
ஆமாண்ணே.
அதே மாதிரி இது பேக் சைடு இல்லையா, பேக் சைடில் இங்கே கம்மியாக இருக்குது.
ம் ஆமாம்.
ஃபிஃப்டி ஃபைவ் மாடலுக்கு இங்கே எப்போதுமே ஒரு சின்ன பார்டர் மாதிரி இருக்கும்.
ஆ, கேப் இருக்குது. ஆ, பார்டர் இருக்குது.
ம் அதே மாதிரி இந்த கிளாஸு இது ரெண்டும் வித்தியாசம் இருக்கும். அப்புறம் செட்டிங்ஸுக்குள்ளே பார்த்தா செட்டிங்ஸ்லும் நிறைய வித்தியாசம் இருக்கும்.
அப்படியே கொடுத்துருக்காங்க. ஆனால்
செட்டிங்ஸ் லாக். இப்போ இங்கேருந்து பார்க்கும்போது இங்கே ஒரு பிளாக் ஷேடோ இருக்கும். இந்த லெட்டருக்கெல்லாம் கொஞ்சம் கருப்பாக இருக்குது.
ம்
இதுக்கு வெளியில் இந்த எஸ்ஸுக்கு எம்முக்கெல்லாம் வெளியில் ஒரு கருப்பு தான் டிசைன் இருக்குல்ல, அப்படி சாம்சங்கில் எந்த ஒரிஜினல் ஃபோனில் இருக்காது.
ம்
சாம்சங்கில் எழுதும்போது ஷேடோ எதுவும் இருக்காது, அவ்வளோ பிரைட் இல்லாமல் சின்ன லைட்டில் அந் ம்
ம் ஒரே சைனிங்காக இருக்கும். ஆ, அதில் இதில் ஷேடோ இருக்குது. இதில் வந்து பார்க்கும்போது ஷேடோ தெரியுது.
எல்லாத்திலும் சேமாக இருக்கும். இது வந்து ஏ ஃபிஃப்டி ஃபைவ், இது ஏ ஃபிஃப்டி ஃபைவ் சொல்கிறேன்.
ம் ம்
வெளியேருந்து பார்க்கும்போது இந்த ஃப்ளாஷ் லைட்டு, கேமராவோட சைஸு, கேமராவோட திக்னஸ் பார்த்தியா, ஃபோனோட ஹைட்டு, வெயிட்டு எல்லாமே பார்க்கணும்.
ஆமாம்.
அப்புறம் பட்டனோட டிசைனு, இது வந்து பெருசு, இவ்வளோ பெருசு சாம்சங்கு ஜே சிக்ஸு வேறு மாடலில் இருக்குது.
ம் ம் இருக்காது. ம் ம்
நீங்கள் வாங்கின ஃபோனுக்கு ஏதோ அந்த ஃபோனோட மாடலு முதல்ல கூகுள் பண்ணி பாருங்கள்.
ம் ஆ
கூகுளில் அது எப்படி தான் இருக்குது, அந்த ஃபோன் எப்படி தான் இருக்குன்னு தெரியும்.
ம்
இப்போ கூகுள் பார்த்தாலே எங்களுக்கு சிம் ட்ரே இங்கே தான் இருக்கும் ஒரிஜினலுக்கு.
ம்
ஆனால் நீங்கள் வாங்கின அந்த டூப்ளிகேட்டுக்கு சிம் ட்ரே இங்கே தான் இருக்குது. அது சும்மா சும்மா ஜஸ்ட் கூகுள் வந்து ஃபோட்டோ பாருங்க.
ஆ ஃபோட்டோ பார்த்தாலே தெரிஞ்சிடும் நார்மலாக.
டூப்ளிகேட் பக்கா டூப்ளிகேட்டான ஃபோனு சும்மா பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம்
அல்ல அவ்வளோ தெளிவாக டூப்ளிகேட் பண்ணியிருக்குன்னா உள்ளே பார்த்து செட்டிங்ஸில் கொண்டு தான் தெரிய முடியும். இந்த மாதிரி பக்கா சைனா ஃபோனில் அல்ல இல்லை இந்த இந்த ஸ்பீக்கர் பார்த்தியா,
ம் ம் இப்போ நீங்கள் பேசுனதை போட்டு விடவா?
அது க கடையோட பேர் தேவையில்லை.
ஆ
நீங்கள் அப்படியே யாருக்காவது உபகாரப்பட்டுன்னா எடுத்துங்க.
ம்
இந்த ஸ்பீக்கர் இல்லையா, இது ஸ்பீக்கர் இவ்வளோ கேப் இருக்காது, சின்னதாக டிஸ்பிளேல சின்னதாக ஒரு கட்டிங்காக இதாக இருக்கும்.
ம் ம்
இதுக்கு வந்து பழசு மாடல் மாதிரி பெருசாக இருந்தா
ஆ, அதை பார்த்தாலே தெரியுது.
இதில் ஏ ஃபிஃப்டி ஃபைவ் தான் போட்டிருக்குல்ல.
ம்
ஏ ஃபிஃப்டி வந்து தெளிவாக இருக்காது. எப்போ அது பாருங்க, இந்த பேரை பாருங்க, இவ்வளோ தெளிவாக இது இருக்கு.
ம் ஒரிஜினல் ஃபோனில் எதுலேயுமே இப்படி இருக்காது.
ஆ அப்புறம் அந்த ஷேடோ இருக்கு.
ம்
இது முதல்ல இது பாருங்க, இது பார்த்தாலே உங்களுக்கு பக்கா சைனா இருந்தால் தெரியும். அப்புறம் இந்த செட்டிங்ஸில் பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா, டயலு ஆன் ஆன் பண்ணாலே
ம்
லோக்கல்
இந்த வரேன்.
டயல் இருக்கும்போது இந்த மாதிரி இதெல்லாம் ஆ இதெல்லாம் பக்கா சைனா ஃபோனில் தான் இருக்கும்.
ப்ளூ வரக்கூடாது. ம் ம் ம்
இது பழசு ஆண்ட்ராய்டு ஆண்ட்ராய்டு வெர்ஷனில் பார்த்தாலே தெரியும்.
ம்
அப்புறம் செட்டிங்ஸு, இதோட செட்டிங்ஸு ஒரிஜினலோட செட்டிங்ஸ் ரெண்டும் வித்தியாசம் தான் இருக்கும்.
ம்.